வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா குடும்பங்களில் கணவன் மனைவி இடையே வந்து கருத்து வேறுபாடுகள் வந்து அதிகரித்து அதன் காரணமாக நாளுக்கு நாள் விவாகரத்து வழக்குகள் மற்றும் ஜீவனாம்சம் சம்பந்தமான வழக்குகள் நீதிமன்றத்தில் பதிவு செய்வது அதிகரித்து வருகிறது. இது வந்து பார்த்திங்கன்னா நாளுக்கு நாள் இந்த கருத்து வேறுபாடு என்பது அதிகரித்து வருகிறது. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கணவன் மனைவி இருவருடைய ஆதிக்க போக்கு அதிகரிப்பதன் காரணமாகத்தான் அந்த இடத்துல கருத்து வேறுபாடு அதிகரிக்கிறது. இதனால் பிரச்சனைகள் வெடித்து போதாகரமாகி அது விவாகரத்து வழக்கு மற்றும் ஜீவனாம்சம் சம்பந்தமான வழக்குகளில் அவர்களை வந்து நிறுத்துகிறது என்பதுதான் இந்த வழக்குகள் பதிவதிலிருந்து நமக்கு தெரிய வரக்கூடிய ஒரு நிகழ்வாக இருக்கிறது. இது போன்ற ஒரு வழக்கு அதாவது டில்லி உயர்நீதிமன்றத்தில் வந்து தாக்கல் செய்திருக்கிறார்கள். குறிப்பாக ஒரு பெண் கணவன் மனைவி இருவரும் வந்து சேர்ந்து வாழ்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு குழந்தை இருக்கிறது. அந்த நிலையில் பார்த்திங்கன்னா அந்த பெண்ணானவர் உயர்ந்த படிப்பு படித்துவிட்டு உயரிய அதாவது நிறைய சம்பளத்தில் வேலை பார்த்து வந்துள்ளார். அந்த குழந்தை பராமரிப்புக்காக வேண்டி தன்னுடைய வேலையை துறந்துவிட்டு இந்த குழந்தையை பராமரித்து வந்துள்ளார். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா அந்த குழந்தையை வேறு யாரும் வந்து கவனித்து கொள்ள இயலாத ஒரு சூழல் இருந்து வந்துள்ளது. அதனால் அந்த தாயே வந்து கவனித்து வந்துள்ளார். இந்த சூழ்நிலையில் கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு ஏற்பட்டு அது விவாகரத்து வழக்கு விசாரணையில் வந்து அதில் குறிப்பாக ஜீவனாம்ச வழக்கு தாக்கல் செய்யப்படுகிறது. அப்போ அந்த கணவர் வந்து என்ன சொல்கிறார்னா, தனது மனைவி நிறைய படித்துள்ளார், உயரிய சம்பளத்தில் வந்து வேலை பார்த்து வந்தார், அவருக்கு வந்து அதனால் ஜீவனாம்சம் தர வேண்டிய அவசியம் இல்லை, அதனால் ஜீவனாம்சம் தர முடியாது என்று அந்த கணவர் தரப்பில் அந்த வழக்கறிஞர் வாதிடுகிறார். அதை இருதரப்பு வாதங்களையும் வந்து கேட்ட உயர்நீதிமன்றம், அதாவது மனைவி படித்த காரணத்தினாலோ அல்லது அவர் உயரிய வேலையில் கை நிறைய சம்பளத்தில் இருந்த காரணத்தினாலோ கணவரானவர் மனைவிக்கும் அந்த குழந்தைக்கும் ஜீவனாம்சம் தருவதிலிருந்து தப்பித்து கொள்ள முடியாது என்பதை தெளிவுபடுத்திய நீதிமன்றம், தற்போது அவர் வந்து வேலை இல்லாமல் இருக்கிறார், குழந்தையை பராமரித்து கொண்டிருக்கிறார், அதனால் அந்த மனைவிக்கும் அந்த குழந்தைக்கும் உரிய ஜீவனாம்சத்தை அந்த கணவர் வந்து தர வேண்டும் என்று உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பிக்கிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த குடும்பங்களில் வந்து கணவன் மனைவி இடையேயான பிரச்சனைகள் வந்து இன்றைக்கு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. இது சம்பந்தமான வழக்குகள் நீதிமன்றத்தில் அதிகரித்து வருகிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரச்சனை என்பது இன்றைக்கு வந்து குடும்பத்திலிருந்தே ஆரம்பிக்கிறது.
அப்போ வந்து குடும்பத்தில் கணவன் மனைவியிடையே தொடங்கி அதற்கு அடுத்து வந்து தாய் தந்தையரிடையே வந்து சொத்து சம்பந்தமான தகராறு, இதர தகரா தகராறுகள் மற்றும் சகோதரர்கள் இடையேயான தகராறுகள், அதை தாண்டி உறவினர்கள் இடையேயான தகராறுகள், இப்படியான தகராறுகள் பிரச்சனைகளிலே மனிதனுடைய வாழ்நாளை இன்றைக்கு தொலைத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் வாழ்நாளில் பெரும்பகுதியை வந்து நீதிமன்றங்களில் இன்றைக்கு வழக்குக்காகவும் விசாரணைக்காகவும் வாய்தாவுக்காகவும் வர வேண்டிய சூழ்நிலையும் அவர்கள் பொருளாதாரத்தை வந்து மிகுந்த செலவழிக்கக்கூடிய சூழ்நிலையும் இன்றைக்கு அதிகரித்து வருகிறது. அப்போ இந்த நிலை வந்து ஒரு ஆரோக்கியமான சமுதாயம் இருப்பதற்கும் மேம்படுவதற்கும் தடையாக இருக்கிறது. அப்போ மனிதர்களாகிய நாம் வந்து பல்வேறு வகையான நீதி நூல்கள் மற்றும் வாழ்வியல் ஒழுங்குமுறை நூல்கள் விதிமுறைகளை கற்று அதன் வழியிலே நடந்து நமது வாழ்வை வந்து மேலும் மேலும் சிறப்பிக்க வேண்டும், செதுக்க வேண்டும் என்பதுதான் இந்த காணொலியின் மூலம் நாம் கூற வேண்டிய கருத்தாக இருக்கிறது. அப்போ வந்து பார்த்திங்கன்னா நீதிமன்றம் இந்த வழக்கில் சொன்ன கருத்து வந்து மனைவி வந்து உயர்வான சம்பளத்தில் இருக்கிறார் என்பதற்காக கணவன் வந்து ஜீவனாம்சம் தருவதிலிருந்து தப்பிக்க முடியாது என்பதுதான் இந்த வழக்கின் தீர்ப்பு. இப்போ பொதுவாக நீதிமன்றத்துடைய தீர்ப்புகள் வந்து சட்டங்களாக கடைபிடிக்கப்பட்டு வருகின்றன. அதனால் நாம் அவ்வப்போது வெளிவருகின்ற நீதிமன்ற தீர்ப்புகளை காணொலியில் பதிவு செய்து கொண்டு வருகிறோம். உங்களுக்கு சட்டம் சம்பந்தமான சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க, அல்லது திரையில் இருக்கக்கூடிய நமது வாட்ஸ்அப் எண்ணுக்கு தெரிவிங்க. நாங்கள் உடனுக்குடனான உங்கள் சந்தேகங்கள் குறித்த வீடியோக்கள் அல்லது அது சம்பந்தமான பதிவுகளை உங்களுக்கு பதிவு செய்கிறோம். மேலும் இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் பதிவிடக்கூடிய காணொலிகள், நீதிமன்ற தீர்ப்புகள் மற்றும் சட்டம் சம்பந்தமான தகவல்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்தடையும். மேலும் அடுத்து பயனுள்ள சட்ட தகவல்கள் அடங்கிய காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுபவர் நான் உங்கள் இணைய சட்ட ஆலோசகர் வழக்கறிஞர் குமரேசன். நன்றி, வணக்கம்.